ஆண்டொன்று புதிதாய் மலரும் தருணம். ஆகாய பூக்கள் துளியாய் பொழியும், ஆலயமெங்கும் இறையருள் பொங்கும், ஆண்டவன் ஒளியால் ஆசிகள் கொட்டும். ஆறாத துயரில் இருந்தவருண்டு, தீரா நோயில் வந்தவருண்டு. இறைவன் காலடி நம்பியே வந்தார், சகலதும் தீர நிறைவாய் சென்றார். காலை மாலை தொழுகை செய்யும் இறைவனின் பக்தன் அவனுக்கும் உண்டு. சோதனை எனும் ஒரு சிறை கூண்டு விழுந்தே எழுவான் அவனும் அங்கு. சோதனை காலம் தொடங்கிடும் நேரம் நன்மைகள் நிறைய உண்டென்று உணர்ந்து அல்லும் பகலும் இறையடி தொழுதால் வென்றே நீயும் குதித்தெழுவாயே. பிறரின் வாழ்வில் நன்மைகள் நடக்க பிரார்த்தனை செய்யும் உள்ளங்கள் எல்லாம் கடவுளின் கொள்கை உள்ளவரென்றே எண்ணிக்கொள்வேன் என்றுமே நான். நோயால் தவிக்கும் சகோதரருக்காக, கஷ்டத்தில் துடிக்கும் சகோதரிக்காக, பார்வை மங்கிய மூதாட்டிக்காக பிரார்த்தனை செய்தவர் தெய்வம் போலன்றோ? உன்னை போலவே பிறரையும் நேசி என்றே சொன்ன ஆண்டவர் வாக்கை நிறைவேற்ற நினைக்கும் நல்லவர்க்கெல்லாம் நன்றி சொல்லி சிரம் தாழ்த்திடுவேன். வானம் தூவும் மழையெனும் பூக்கள் தரையை தொட்டதும் நிலம் செழிப்பதைப் போல் இறைவன் பார்வைப்பட்ட மனிதனும் செழிப்புடன் வாழ்வான் பூமியிலே. வாதங்கள் செய்து நேரத்தை போக்கும் பல பேர் வாழ்க்கையில் இன்பமில்லை. இறைவனை நம்பி தொழுதிடும் பல பேர் வாழ்க்கையில் என்றுமே குறைவில்லை.